அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே சகுனம் பார்க்குறது அப்படிங்கிறது காலாகாலமாக கடைபிடித்து வரக்கூடிய ஒரு விஷயந்தான். அதாவது சகுனம் அப்படிங்கிறது சாதாரணமாக நம்ம வீடுகளில் இருந்தே தொடங்குது அப்படின்னு கூட சொல்லலாங்க. சாதாரணமாக காகம், பூனை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே சகுனம் பார்க்குறது அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் இருந்து புறப்படும் போது இதெல்லாம் நம்ம கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த காரியம் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் நாம் வீட்டிலேருந்து வெளியே போகும்போது இந்த காரியம் இது மட்டும் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அங்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நாம் ஒரு காரியத்துக்காக வெளியில் போகும்போது நடக்கக்கூடிய சில செயல்கள் சகுனம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சகுனங்களில் ரெண்டு வகை இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது நல்ல சகுனம், இன்னொன்று கெட்ட சகுனம் அப்படின்னு. இந்த ரெண்டு குறித்தும் ஆன்மீகத்தில் நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. பாவ கிரகங்களாக கருதப்படுபவை ராகு, கேது மற்றும் சனி. நாம் பாவ கர்மாக்களுக்கு ஏற்ப பலன் தரக்கூடியவை. இவற்றை உணர்த்தக்கூடிய சகுனங்களை நாம் அசுப சகுனங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சகுனம் அப்படிங்கிறது நாம் எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னே தெரியாது. ஆனால் பூனை குறுக்கு போச்சு, பல்லி மேலே விழுந்துருச்சு அப்படின்னா கூட நாம் சகுனம் பார்க்குறது வழக்கம்தான். இந்த சகுனம் பார்க்குறது நல்லதா கெட்டதா? நீங்கள் இது போல் சகுனம் பார்த்துருக்கீங்களா? அல்லது உங்களுக்கு இது போல் ஏதோ ஒரு பல்லி விழுந்துச்சு, அல்லது காகம் கரைந்தது, இதனால் எனக்கு இந்த விஷயம் நடந்துச்சு, அல்லது இதனால் நடக்காமல் போச்சு அப்படின்னு உங்களுக்கும் ஒரு சில கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உதாரணமாக ஒரு காக்கா வந்து நம்ம தலையில் கொட்டிடுச்சு, அல்ல நம்மக்கிட்ட ஒரு காக்கா கத்திட்டே இருந்துச்சு, இன்றைக்கி எங்கள் வீட்டில் இப்படி நடந்துச்சு அப்படின்னு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். அப்படி சகுனம் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இருந்து பிரிக்கவே முடியாத ஒரு விஷயமா காலகாலமாக நம்ம முன்னோர்கள் கடைபிடித்து வரக்கூடிய தகவலாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இதில் நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். ஆனால் நிறைய பேர் எல்லாத்துக்குமே சகுனம் பார்ப்பாங்க. இந்த சகுனம் பார்க்குறது நல்லதா கெட்டதா? இதில் நடக்கிற மாதிரியே நமக்கு அடுத்தது நல்லது நடக்கும் அல்லது கெட்டது நடக்கும், இது ஒரு எச்சரிக்கையா அப்படிங்கிற நிறைய விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு சகுனம் பற்றிய நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா, இது பற்றி கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது உங்களுக்கு பணம் சம்பாத்தியத்தில் பிரச்சனை, இவை எல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. அதாவது பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடர் முழுமையாக நமக்கு அனைத்து பலன்களையும் சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை, ஜனவசியம், மாயமந்திரம், இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரால் தீர்வு சொல்லப்படுகிறது. அனுபவசாலிகளாக நிறைய பேர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தினமும் யார் தன்னுடைய வீட்டில் குலதெய்வத்தை மறக்காமல் வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களுக்கு வரக்கூடிய கஷ்டமானது முன்கூட்டியே தெரிந்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாதான். எந்த ஒரு ரூபத்திலாவது நம்ம வீட்டுக்கு குல தெய்வமே வந்து நம்மளுடைய குலத்தை காக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. வருடத்திற்கு ஒரு முறையோ அல்லது வருடத்திற்கு 2 முறையோ குலதெய்வ கோவிலுக்கு சென்று நம்ம வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அது ரொம்பவே நல்லது. தினந்தோறும் நம்மளுடைய குலதெய்வம் பெயரை வீட்டில் சொல்லி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குலதெய்வத்தை மறக்காமல் வழிபாடு செய்யும் போது நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நீங்கும் அப்படின்னும், குலதெய்வத்தினுடைய அருள் ஒருவருக்கு இருந்தால் மட்டுமே எதிர்காலத்தில் வரக்கூடிய கஷ்டத்தை சுலபமாக சந்திக்க முடியும் அப்படின்னும் ஒரு விஷயமா சொல்கிறாங்க. அதாவது நமக்கு நடக்கக்கூடியதை முன்கூட்டியே உணர்த்தக்கூடிய தெய்வம் குலதெய்வம். நடக்கக்கூடிய கெட்டதை முன்கூட்டியே சொல்லும் அறிகுறிகள் என்ன அப்படின்னு சில சாஸ்திர குறிப்புகள் மூலமாக சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது என்றைக்குமே இல்லாமல் சில சமயங்களில் கருவண்டு ஒருவருடைய வீட்டில் வலம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அதில் ஏதோ ஒரு கெட்டது இருக்குது அப்படின்னு நாம் உணர்ந்துக்கலாம். எவ்வளவு தான் விரட்டி அடித்தாலும் கூட சில நேரம் கழித்து திரும்பவும் மீண்டும் மீண்டும் அது நம்ம வீட்டில் வட்டம் இட்டுக்கிட்டே இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு கெட்டது நடக்க போகிறது அப்படின்னு அது அறிவுறுத்துகிறது என்று தான் சொல்கிறாங்க. அதே போல் அதன் பிறகு அந்த வண்டானது வேகமாக அங்கே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சுவற்றில் முட்டி அதே இடத்துல கீழே விழுந்து கூட இறக்க நேரிடலாம். இப்படி ஒரு சம்பவம் வீட்டில் நேரிட்டது அப்படின்னா நீங்கள் ரொம்பவே முன்னெச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பது அவசியமாக சொல்லப்படுது. அடுத்ததாக வவ்வால்கள் சொல்லலாங்க. இந்த வவ்வால்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வீட்டில் அடிக்கடி வலம் வந்தாலும் கூட கூடு கட்டினாலும் கட்டாயம் அது நமக்கு மறைமுகமான எதிரிகள் மூலமாக ஏதோ ஒரு ஆபத்து இருக்கிறது என்று அந்த வவ்வால் நம்மக்கிட்ட சொல்ல வருது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது எதிரிகள் உங்களுக்கு செய்வினை வைக்க போகிறாங்க அல்லது உங்களுக்கு அவர்கள் ஏதோ ஒரு கெடுதல் நினைக்கிறாங்க அப்படிங்கிற சகுனமாக இந்த வவ்வால் நம்ம வீட்டுக்கு வர்றதை பார்க்கலாம். அதே போல் பொதுவாகவே கழுதையை பார்த்தா நல்ல சகுனம் அப்படின்னு சொல்லுவாங்க. முந்தைய காலங்களில் எல்லாம் என்னை பார் யோகம் வரும் என்ற வாசகத்தோடு 2 கழுதை உருவம் இருக்கிறத நாம் பார்த்துருப்போம். இது நிறைய இடங்களில் கடைகள்ல எல்லாம் அதனுடைய படம் மாட்டி இருக்கிறத பார்த்துருப்போம். அது நல்ல சகுனம்தான். ஆனால் நாம் நாம் எதேர்ச்சியாக போகும்போது நம்ம முன்பு கால் உடைந்த நொண்டி கழுதை வருது அப்படின்னா அது நமக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்தை முன்கூட்டியே சொல்வதாக அர்த்தம் என்று சொல்கிறாங்க. அதாவது நம்மளுடைய வாழ்க்கையை கெடுப்பதற்கு ஏதோ ஒரு சதி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை குறிப்பாக சொல்வதாக சாஸ்திர நூல்கள் மூலமாக சொல்லப்படுது. இதே போல் அஷ்டமி தினத்தன்னைக்கு அல்லது நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு அண்டங்காக்கா இருக்கக்கூடிய நம்ம வீட்டில் கத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னா இதுவும் ஒரு அபசகுணம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அறிகுறி நமக்கு மறைமுகமாக ஏதோ ஒரு பிரச்சனைகளை கற்றுக் கொடுக்கிறது என்பது தான் வலியுறுத்துது. இதே போல் சில குறிப்புகளில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சகுனங்கள் யாவுமே யாரையும் பயமுறுத்துவதாக சொல்லப்பட்டது அல்ல. அதாவது நமக்கு வரப்போகக்கூடிய கெடுதலை முன்கூட்டியே தெரிந்து கொள்வதன் மூலமாக ஜோதிடரையோ அல்லது நமக்கு தெரிந்த மாந்திரீகங்களையோ நாம் செய்து கெட்டதில் இருந்து விலகி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய கருத்துக்களாக தான் சொல்கிறாங்க. இது நிறைய பேர் நம்பலை அப்படின்னு சொன்னால் கூட இது இன்றைக்கும் கடைபிடித்து வர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. பரிகாரங்களை செய்வதன் மூலமாக இந்த போன்ற ஒரு பயத்திலிருந்து நம்மளால் விடுபட முடிகிறது என்று கூட ஒரு கருத்து இருக்குது. குறிப்பிட்டு இந்த சகுனம் பார்க்குறது அப்படிங்கிறது நிறைய பேர் நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயமாக தான் நம்ம பார்க்குறோம். அதாவது அந்த காலங்கள்லாம் அது இருந்தது, ஆனால் இப்போ நாம் இது கடைபிடிக்க வேண்டாம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அது உண்மைதான். ஒரு விஷயத்தை நம்ம நம்புகிறோம் அப்படின்னா அந்த விஷயத்தின் மூலமாக நமக்கு கெடுதல் வராமல் நம்ம பாதுகாக்கிறது போல் இருக்கணும். அதை நம்மளையும் கெடுத்து மற்றவங்க கிட்ட சொல்லி அதை அவர்களையும் கெடுக்கிற விஷயமா இருக்கக்கூடாது. இது போன்ற விஷயங்களில் நம்பிக்கை ஓரளவுக்கு இருக்கலாம், ஆனால் அதிகமான நம்பிக்கை கொண்டு நம்மளை நாமளே கெடுத்துக்க கூடாது. இந்த நவீன யுகத்திலும் கூட இப்படி காரணமெல்லாம் எதுவுமே தெரியாமல் பல மூட நம்பிக்கைகள் மற்றும் பழக்க வழக்கங்களை அப்படியே நான் பின்பற்றி வராங்க அப்படிங்கிறதும் ஒரு சிலருடைய கருத்தாக இருந்து வருது. கண்ணாடி உடைவது துரதிர்ஷ்டம், சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு வீட்டை கூட்டி பெருக்கக்கூடாது, இரவுல நகம் வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது அப்படின்னு பல விஷயங்கள் நாம் பின்பற்றி வரோம். அதே போல் அதில் ஒன்று தான் நாம் வெளியே போகும்போது பூனை குறுக்கே போகக்கூடாது என்பதும். முக்கியமாக வேலைகளை அல்லது காரியங்களை செய்ய வீட்டை விட்டு வெளியேறும் போதோ அல்லது செல்லும் வழியிலேயோ பூனைகள் சாலையினுடைய குறுக்கே நம்மை கடந்து செல்வது அபசகுணமாக கருதப்படுது. அதிலும் கருப்பு பூனை குறுக்கே வந்துச்சு அப்படின்னா உடனே வாகனத்தை நிறுத்தி விடக்கூடிய பழக்கம் நம்மக்கிட்ட நிறைய பேருக்கு இருக்குது. கருப்பு பூனைகளை சுற்றி இருக்கக்கூடிய இந்த மர்மமான களங்கத்திற்கு காரணம் என்ன அப்படின்னு நாம் யோசித்து பார்க்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணாடி உடைந்தா 7 வருடங்கள் துரதிர்ஷ்டம் துரத்தும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்து வருது. கருப்பு பூனை குறுக்கே செல்வது ஏன் அபசகுணமாக கருதப்படுகிறது அப்படின்னு பார்க்கலாம்.
இந்த ஜோதிடத்தின்படி கருப்பு நிறம் பொதுவாகவே சனி பகவானுடைய தொடர்புடையது அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு கருப்பு பூனை நம்மளுடைய பாதையில் குறுக்கிட்டது அப்படின்னா நாம் அந்த இடத்தை கடந்து செல்வதற்கு முன்பு வேறு யாரையோ கடந்து செல்ல அனுமதிக்க வேண்டும் என்று கூறுவதாக நம்பப்படுது. இப்படி செய்வது நம்மளை தாண்டி செல்லும் முதல் நபருக்கு எல்லா துரதிருஷ்டங்களும் சென்றுவிடும், நமக்கு எதிர்மறை பாதிப்புகள் எதுவும் இருக்காது அப்படின்னு நம்புகிறாங்க. கருப்பு பூனை நம்மளுடைய பாதையின் குறுக்கே போவது சனி மற்றும் ராகு இருவருடைய கோபம் சேர்ந்து நம்மளுடைய வழியை தடுக்கக்கூடிய அறிகுறியாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. மேலும் கருப்பு பூனையை பார்த்த பிறகு சிறிது நேரம் காத்திருப்பது கடவுளினுடைய கோபத்தை தணிக்கும் என்று நம்பப்படுது. அமெரிக்க கலாச்சாரத்தில் கருப்பு பூனைகள் துரதிருஷ்டவசமானது அப்படின்னு பலரும் நினைக்கிறாங்க. இந்தியாவில் கருப்பு பூனை நம்மளுடைய பாதையை கடக்கும்போது அது ஒரு கெட்ட சகுனம் அப்படின்னு நம்பப்படுது. ஏன் அப்படின்னா இது பொதுவாகவே சனி பகவானுடன் தொடர்புடையது. ஜோதிடத்தில் சனி பகவான் நம்மை வெளியில செல்ல வேண்டாம் அல்லது வேலை தாமதமாகிவிடும் என்று எச்சரிக்க முயற்சிப்பதாகவும் நம்பப்படுது. இதனால தான் இந்த சகுனங்கள் அப்படின்னு பார்க்கும்போது கருப்பு பூனை, கருப்பு காகம் இது போன்று இதன் மீதே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு இந்த சகுனங்கள் மீது நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா? உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் சகுனம் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.